வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயல்பாடு, தேரர் சுட்டிக்காட்டு. அரசின் மீதான நம்பிக்கையாலேயே பட்ஜெட்டை தமிழரசு எதிர்க்கவில்லை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் அதிகரிப்பு, வைத்தியர் எச்சரிக்கை. வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திர கட்டணங்கள் திருத்தம். அரச மருத்துவமனைகளில் 150 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. மலையக ரயில் சேவைகள் தொடர்ந்து பாதிப்பு. ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியார் உயிரிழப்பு. இலங்கையின் முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க பிரித்தானியா உறுதி. கட்டுநாயக்கவில் குஷ் ரக போதைப் பொருளுடன் மூவர் கைது. வங்காள விரிகுடாவில் உருவாகும் தாளமுக்கம் தீவிரமடையும் வாய்ப்பு, வடக்கு மக்களுக்கு எச்சரிக்கை.
திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் முழுமையாக திட்டமிட்டு இனவாத செயல்பாடு என ராஜாங்கனை சத்தாரத்தின தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொட கசப தேரருக்கு நெருங்கிய தொடர்புள்ளது. கசப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். கசப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கசப தேரர் தலையிடும் விடயங்களில் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்றாகும். அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளது. இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவினால் முன்னெடுக்கப்படும் செயல்பாடாகும் என்றும் சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்கிறார்கள். ஞானசார தேரரும் சென்றார். அப்படியென்றால் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளதென அனைவருக்கும் தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்புத்தான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்கான இனவாதம் மதவாதம் தூண்டப்படும் என நான் பயமின்றி கூறுவேன். இந்த மோசடி செயல்பாடுகளில் ஏமாற வேண்டாம் என நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்தார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேச்சு நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்று எதிர்பார்ப்பு இருப்பதாலேயே வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்காமல் இலங்கை தமிழரசுக் கட்சி விலகியிருந்தது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளையே எம்மை நோக்கி மீளச் செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது எம்மை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். நினைவேந்தல் நடத்துவதற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடமளிக்கப்பட்டது. 2025 நவம்பர் மாதமும் அவ்வாறேதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்கு உள்ளது. அந்த உரிமை என்பது புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல. எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூபி எம்மனங்களில் இருந்தால் போதும் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பாடசாலை மாணவர்களுக்கு இடையே புகைத்தல் பழக்கம் அதிகரித்துள்ளதாக பேராதனை போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த ஜசரத்ன தெரிவித்துள்ளார்.
அவர் கருத்து தெரிவிக்கையில் 14 அல்லது 15 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் பலர் சிகரெட்டுகளை பரிசோதித்து பார்க்க முனைகின்றனர் என தெரிவித்துள்ளார். இந்த வகையில் புகைப்பிடிப்பது நுரையீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கு பெரிதும் வழிவகுக்கும் என்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த ஜசரத்ன தெரிவித்தார்.
வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான கட்டணங்களை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சரான பிமல் ரத்நாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு ஒரு மாத காலத்திற்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு இதுவரை வசூலிக்கப்பட்ட 2000 ரூபா தொகை 15,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேல் மற்றும் 2 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 21,000 ரூபாவாகவும், 2 மாதங்களுக்கு மேல் மற்றும் 6 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 30,000 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 6 மாதங்களுக்கு மேல் மற்றும் 12 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 45,000 ரூபாய் ஆகும் என போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய வெளிநாட்டு பிரஜை ஒருவரின் சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கு வசூலிக்கப்படும் தொகை 15,000 ரூபாவாகவும், சாரதி அனுமதி பத்திரம் அழிந்து போனாலோ அல்லது சேதமடைந்திருந்தாலோ அந்த அனுமதி பத்திரத்தின் நகல் பிரதி வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் கட்டணம் 15,000 ரூபாவாகவும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கு வெளியே வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் அல்லது அதற்கு இணையான அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் இலங்கை பிரஜைக்கு புதிய சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முன்னர் அறவிடப்பட்ட ரூபா 3,300 ஆகும். தற்போது ரூபாய் 30,000 அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வெளியே வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் அல்லது அதற்கு இணையான அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் வெளிநாட்டவருக்கு புதிய சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முன்னர் அறவிடப்பட்ட 15,000 ரூபாய் தற்போது 60,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
அரசு மருத்துவமனைகளில் சுமார் 150 மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அவற்றுள் நுண்ணுயிர் கொல்லி, மயக்க மருந்து, சுவாச நோய்க்கான மருந்து, தொற்று நோய்க்கான மருந்து, வலி நிவாரணி மற்றும் கண் நோய்களுக்கான மருந்து ஆகிய மருந்து வகைகளும் அடங்குவதாக சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகளில் நோயாளர்களுக்கு சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்க தரமான மருந்து வகைகளை தொடர்ச்சியாக விநியோகிப்பது அவசியமாகும். இதன்படி மருந்துகள், சத்திர சிகிச்சை உபகரணங்கள், ரசாயன பரிசோதனைகளுக்கு அவசியமான உபகரணங்கள், கதிரியல் பரிசோதனைக்கான உபகரணங்கள் ஆகியவற்றை உரிய நேரத்தில் பெற்றுத்தருவது அரசாங்கம் மற்றும் சுகாதார அமைச்சின் பொறுப்பாகும் என்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் தற்போது மருத்துவமனைகளில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான பற்றாக்குறை தீவிரமடைந்துள்ளதாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதல்கஸ்கின்ன மற்றும் ஒகிய ரயில் நிலையங்களுக்கு இடையில் மரங்கள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழுந்தமையினால் மலையக ரயில் சேவைகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்று கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளைக்கு இயக்கப்படவிருந்த ரயில்கள் நானு ஓயாவிற்கும், பதுளையிலிருந்து கொழும்புக்கு இயக்கப்படவிருந்த ரயில்கள் நானு ஓயாவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் இயக்கப்படும். மலையக ரயில் மார்க்கத்தில் பாதிப்புக்குள்ளான பகுதி ஆபத்தான இடமாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மலையக ரயில் மார்க்கத்தில் ரயில் பராமரிப்பு பணிகள் இன்றிரவுக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். நேற்று பதுளையிலிருந்து கொழும்புக்கு இயக்கப்பட்ட இரவு நேர அஞ்சல் ரயில் இதல்ஹஸ்கின்ன மற்றும் ஒஹிய ரயில் நிலையங்களுக்கு இடையில் பாறைகள் மற்றும் மண் தண்டவாளத்தில் விழுந்ததால் தடம் புரண்டது. சம்பவம் இடம்பெற்றவுடனேயே மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் ரயில் போக்குவரத்து இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை.
தமிழரசியல் கைதியான ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியார் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார்.
தமிழ் அரசியல் கைதியாக 17 ஆண்டுகள் சிறையில் இருக்கும் ஆனந்த சுதாகரின் மனைவி கடந்த 2018ஆம் ஆண்டு கணவரின் பிரிவால் நோயுற்ற நிலையில் மரணமடைந்தார். இதனால் அனாதரவாக நிர்கதியாக நின்ற பிள்ளைகளை வயதான காலத்திலும் பராமரித்து வந்த பேத்தியாரான 75 வயதுடைய கமலா என்பவர் நோயுற்று கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். தந்தையார் சிறையில் வாடுகின்ற நிலையில் பேத்தியும் இவ்வாறு உயிரிழந்த சம்பவம் சிறுவர்களாக இருக்கும் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளுக்கு மாத்திரமின்றி தமிழ் மக்களுக்கு பேரதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள அனைத்து மத சமூகங்களின் மத சுதந்திரம் மற்றும் அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தனது தொடர்ச்சியான ஆதரவை பிரித்தானியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது.
பிரித்தானிய நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சீமா மல்ஹோத்ரா பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். மத சுதந்திரம் தொடர்பில் அனைத்து இலங்கையர்களும் தங்கள் நம்பிக்கையை பாகுபாடின்றி கடைபிடிப்பதற்கான உரிமைகளை பாதுகாப்பது குறித்து பிரித்தானியா தொடர்ந்து கவலைகளை எழுப்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் அரசாங்க அதிகாரிகள், மத தலைவர்கள், சிறுபான்மை சமூகங்கள் மற்றும் சிவில் சமூகங்களுடன் தொடர்ந்து செயல்பட்டு வருவதுடன் மதங்களுக்கு இடையேயான கலந்துரையாடல்களை ஊக்குவிப்பதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தோ பசிபிக் பகுதிக்கான முன்னாள் பிரித்தானிய அமைச்சர் கடந்த ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட போது மத தலைவர்கள் உள்ளிட்டவர்களை சந்தித்ததுடன் மத சுதந்திரத்தின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கு பிரித்தானியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் எடுத்துரைத்தார். இதேவேளை அண்மையில் இந்தோ பசிபிக் பகுதிக்கான தற்போதைய அமைச்சர் கடந்த அக்டோபர் மாதம் இலங்கையின் சபாநாயகர், நீதி அமைச்சர் மற்றும் ஏனைய மூத்த அதிகாரிகளை சந்தித்தார். அதன்போது மனித உரிமைகளை நிலைநிறுத்துவதற்கான முக்கியத்துவம் தொடர்பில் விவாதங்களை நடத்தினார் என்றும் மல்ஹோத்ரா கூறியுள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுமார் 4 கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளுடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
விசாரணைகளின் பின்னர் விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் 3 பயணிகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்ததாக கூறப்படுகின்றது. சந்தேக நபர்களின் பைகளில் 4 கிலோகிராம் 22 கிராம் குஷ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
திருகோணமலை தம்பிலக்காமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு முள்ளிப்பொத்தானி பகுதியில் ரயிலில் மோதுண்ட யானை உயிரிழந்துள்ளது.
குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த ரயிலில் மோதி குறித்த யானை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்திற்கு வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் மற்றும் கால்நடை வைத்தியர்கள் விஜயம் செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு கடல் பிராந்தியத்திற்கு மேலாக தாழமுக்கு பிரதேசம் ஒன்று எதிர்வரும் சனிக்கிழமை உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இந்த தாழமுக்கம் மேலும் தீவிரமடைவதுடன் இலங்கையின் வடகரையை அண்மித்ததாக நகர்ந்து செல்லும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிகின் தெரிவித்தார். இதன்படி வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
ஈக்வடோரின் குவைரண்டா அம்பாடோ வீதியில் நடந்த கோர விபத்தில் 21 பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
ஈக்வடோரில் உள்ள முக்கிய வீதிகளில் ஒன்றான குவாரந்த அம்பாடோ வீதியில் பயணிகளுடன் தனியார் பேருந்து ஒன்று பயணித்துக் கொண்டிருந்தது. பேருந்து சிமியாடுக்க பகுதியில் உள்ள மலை பாதையில் சென்று கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்தது. கட்டுப்பாட்டை இழந்து அந்த பேருந்து அருகிலிருந்த ஆழமான பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த பயங்கர விபத்தில் பேருந்தில் பயணித்த 21 பயணிகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்து மீட்புக் குழுவினர் உடனடியாக மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். படுகாயமடைந்த பயணிகள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் ஈக்வடோரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
நியூசிலாந்து டென்மார்க்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வன் கீர்த்திகன் மோகன் அவர்கள் 15/11/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். ஹட்டன் ஸ்டெதன் தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு முருகன் கந்தையா அவர்கள் 18/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். திருகோணமலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு இளையவன் திவ்யகுமார் கிலிம் அவர்கள் 18/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் உரும்பராயை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கதிரவேலு பிள்ளை சிதம்பரநாதன் அவர்கள் 19/11/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.